மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நூலரங்கம் நிகழ்ச்சியில் நான் முதல் முதலாக எழுதிய என்னுடைய எல்லோருக்குமான எதார்த்த கவிதைகள் என்ற புத்தகத்தை உங்களிடம் காண்பதில் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். என்னுடைய கவிதைகள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தில் ஐம்பத்தி ரெண்டு கை கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பு இருக்குது. ஒவ்வொரு கவிதைக்கும் ஏற்றவாறு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கைபேசி என்ன கைபேசிக்கான புகைப்படம், இந்த படங்களை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சம்மந்தமான படங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க உங்களுக்கு படிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று என்னுடைய கவிதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக தான் இருக்கும். கவிதை நடையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மரபு கவிதை இந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தம் உள்ள வச்சு வெளியே இருக்கும். பட் என்னோடய கவிதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யதார்த்த முறை யதார்த்தமான முறையில் நீங்கள் படிக்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஒரு சில கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் கவிதையை வந்து பார்த்திங்கன்னா தானம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா தானம் பெறுவோரின் தகுதிக்கு ஏற்றவாறு அதை தரம் விரு தர விரும்பினேன். பசி என வருவோர்க்கு படையல், ஊனமுற்றோர்க்கு ஊன்றுகோல், சீக்கு என வருவோர்க்கு சிகிச்சை, வாழ வழி இல்லாதவருக்கு நல்ல வழி, அறிவு குன்றியவருக்கு நல்ல அறிவு, உடை கிழிந்து எதுவும் இல்லாதவர்களுக்கு நல்ல உடை. தானம் தர தனம் இல்லாமல் போனாலும் தன்னம்பிக்கை தந்தால் போதும், அதன் பொருட்டு அவர்களின் தன்மானம் தலைதூக்கும். தரமறிந்து தானம் வழங்கினால் தானம் பெறுவோரின் தரம் உயரும், தானம் தரும் உங்கள் தரம் தெரியும். ஸோ இந்த கவிதையில் வந்து பார்த்திங்கன்னா தானம்னு சொன்ன உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருட்களாக நம்ம ஏதாவது கொடுப்போன்ற மாதிரி நான் சொல்ல ஆரம்பிச்சிருப்பேன். பட் முடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தானம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தன்னம்பிக்கை கொடுங்க, அது மூலிமா அவங்க தரம் உயரும், உங்களுடைய தரமும் தெரியும்ன்றதை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய யதார்த்தமான கவிதையை வந்து பார்த்திங்கன்னா அந்த அர்த்தத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் ஆல்மோஸ்ட் ஒரு இருபது கவிதைகள் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுகை மோனையை பேஸ் பண்ணி எழுதியிருப்பேன். ஏன்னா எனக்கு ஒரே வார்த்தைகள் எதுகை அந்த மாதிரி பண்ணுறது பிடிக்கும். இரண்டாவது வரிகள் மோனையாக எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா கடைசி எழுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்று வார்த்தைகள் கொண்டு முடியும். நாக்கு அப்படின்னு போடுறோம் அப்படின்னா நாக்கு, வாக்கு, செயலாக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடியும் வகையில் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா வாக்குன்னு நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு அதை உற்று நோக்கு, அதை பெறுவோர்க்கு தேவை நல்ல நாக்கு, ஓட்டு போட சொல்லாதே சாக்கு, பொய் வாக்குறுதிகளை நீக்கு, கள்ள ஓட்டு போடுபவரை தாக்கு, தகுதி இல்லாதவர்களை நீக்கு, வாக்குறுதிகளுக்கு தேவை போக்கு, தவறான வாக்குறுதிகளுக்கு தேவை சாக்கு, உங்கள் வாக்குகளை செயலாக்கு, தேர்தலில் உங்கள் எண்ணங்களை தூக்கு, இவை அனைத்துமே நம் உள்நோக்கு. ஸோ இது நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி எழுத்துக்கள் ஒரே மாதிரி முடியும் போதுனால உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ என்னோடய ஐம்பத்தி ரெண்டு கவிதைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு சிறுகதையை படிக்கிற மாதிரியா இருக்கும் ஒவ்வொரு கவிதையும் நீங்கள் படிக்கும்போது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உறவுகள்ன்ற மாதிரி ஒரு கவிதை எழுதியிருப்பேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த எதுகையின் அடிப்படையில் எழுதியிருப்பேன். ஊ ஊ ஊ அந்த வார்த்தைகள் தொடங்கி அந்த வார்த்தைகள் மட்டுமே வரிசையாக வந்துட்டு இருக்கும். உறவுகள் என்பது வெறும் உறவாட மட்டும் இல்லாமல் உற்ற நேரத்தில் உறுதுணையாக இருப்பது, ஊனமுற்ற தருவாயில் ஊன்றுகோலாய் இருப்பது, உரிமை வேண்டும் இடத்தில் ஊக்கம் அளிக்கும் வகையில் இருப்பது, உருக்கமான தருவாயில் உரையாடும் வகையில் இருப்பது, உபகாரம் செய்வதற்கு பதிலாக உபச்சாரம் செய்யும் வகையில் இருப்பது, உதைக்காமல் உற்சாகமான வார்த்தைகளால் அரவணைக்கும் வகையில் இருப்பது. உறவாட வாருங்கள், உறவினர்களாக இருப்போம். ஸோ என்னுடைய இந்த ஐம்பத்தி ரெண்டு கவிதைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்கள் என்ன கண்ணால் பார்ப்பீங்களோ அந்த கவிதை நடை தான் அதில் இருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ என்னோடய புத்தகத்தில் என்னென்னா என்னுடைய கவிதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் என்ன நடக்குதோ, நான் எப்படி இதை எழுதுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருப்பேன். ஒருத்தர் நடைக்கு போவேன், அந்த நடையை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை எழுதிடுவேன். ஒரு ரெண்டு பேர் நானும் இப்போ என் ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருப்போம். அந்த ஃப்ரெண்டு நானும் பேசும்போது அவங்களுடைய உரையாடல் நல்லா இருந்ததா அதை பற்றி பேஸ் பண்ணி ஒரு கவிதை எழுதுவேன். இப்போ அந்த மாதிரி ஒரு டைம் என் ஃப்ரெண்டோட நான் உரையாடல் பற்றி பேசும்போது ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா, உரையாடலின் உரை உன்னதமானால் அது ஊக்குவிக்கும் வகையில் இருந்தால் அதற்கான இடம் ஏதுவானாலும் அது உரித்தான இடமாய் அமையும். ஊக்கம் அளிக்கும் வகையில் உரையாடும் நபர்களின் உரை இருந்தால் அந்த உரை உச்சம் பெறும். இல்லை என்றால் அந்த உரையில் உறவு ஊசலாடும். உயர்வை பொறுத்து உத்தமர்கள் பேசும் உரை உயர்வு மற்றும் உறுதி பொறுத்தே அமையுமேமானால் இது போன்ற உரைகள் என்றுமே நம் வாழ்க்கைக்கு ஊன்றுகோலாய் அமையும். அதாவது நம்ம நார்மலாக பேசுகிறத விட அந்த உரைக்கு ஒரு ஊன்றுகோல் தேவை. உரையாடின் உரை உன்னதமாக இருந்ததுன்னா அது ஊக்கும் வகையில் இருந்ததுன்னா அந்த உரை வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம பேசுகிற ஆளை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களை ஊக்குவிக்கிற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அது இன்னும் உன்னதமாக இருந்ததுன்னா அது இன்னும் உங்களை ஊக்கு வகையில் இருக்கும். ஸோ உரையாடல் இந்த மாதிரி நம்ம பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் எப்படி இருந்தால் நல்லா இருக்குன்றதாக உடனே ஒரு கவிதை எழுதுவேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்துரை, உழைப்பு, நெருப்பு, நடனம், வேலைப்பை. வேலைப்பைன்றது என்னென்னா நான் வந்து மார்க்கெட்டிங் இருக்கேன். நான் மார்க்கெட்டிங்கிறதுனால என் கூட ஒரு பேக் ஒன்று வச்சுருப்போம். அந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்காகவே இந்த வேலை பையை வந்து நான் எழுதியிருப்பேன். ஸோ இது இதை நீங்கள் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வேலைப்பை. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ரெண்டு வருஷமாக அந்த கொரோனாவில் அவஸ்தைப்பட்டதுனால கொரோனாக்காகவும் நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கவிதைகள் எல்லாமே நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா சிரிப்பாகவும் இருக்கும், உங்களுக்கு சிந்தனையை தூண்டும் வகையில் இருக்கும். என்னுடைய கவிதைகள் வாங்கி படிங்க. இதுக்கப்புறம் நான் சில புத்தகங்கள் எழுத ஆசை வச்சுருக்கேன். என்னென்னா கையெழுத்தம், தலையெழுத்தம், சாணி, இந்த மாதிரி சில புத்தகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுகதை, கவிதை, உறவுகளுக்கான உண்மை கவிதைகள்னு சொல்லிட்டு சில கவிதைகளை எழுதி ஆசைப்பட்டிருக்கேன். என்னோடய ஃப்ரீ நேரத்தில் எல்லாத்தையுமே நான் எழுதி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இதை மணிமேகலை பிரசுரம் வாயிலாக இதை நான் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அர்ப்பணிக்க நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லோருக்குமான எதார்த்த கவிதைகள். ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை பிரசுரத்தில் கிடைக்கும். எல்லோரும் இது வாங்கி படிங்க, பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.